Hi, hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி கீரை. முள்ளங்கி கீரை வச்சு பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முள்ளங்கியிலேருந்து கீரையெல்லாம் எடுத்துக்கோங்க. தனியாக எடுத்துருங்க முள்ளங்கியை. இந்த கீரை வந்து அடிப்பகுதி எல்லாமே தடிமனாக இருக்கும். ஸோ மேலே இருக்கிறது மட்டும் கட் பண்ணிக்கோங்க. பொடிசாவே கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக அப்போ தான் வேகும். பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க கையில். நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணதுனால அகெயின் திரும்பவும் கட் பண்ணுறேன். இந்த கீரையில் நார்ச்சத்து, கால்சியம் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கீரை உங்களுக்கு கிடச்சுன்னா ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. நமக்கு தேவையான பொருள் ஆனியன், டொமேட்டோ, பச்சை மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் போட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய், நறுக்குன பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும் பச்சை மிளகா. பாருங்கள், பொரிஞ்சிருச்சு நல்லாவே. இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கடலப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு பிடிக்காது, எங்கள் வீட்டில் யாரும் அதை சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் கடலப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கோல்டு கலரில் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், கோல்டு கலரில் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைமில் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் சேர்த்துக்கலாம். ஒரு ஆனியன், பெரிய சைஸ் ஆனியன் நான் எடுத்திருக்கேன். நல்லா ப்ரௌன் கலர் மாறட்டும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம டொமேட்டோவை சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் டொமேட்டோ ஒன்று சேர்த்துருக்கேன் நான். நல்லா தக்காளி மசிஞ்சு வரணும். மார்க்கெட்லலாம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த கீரை. மார்க்கெட்லலாம் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக முள்ளங்கி கீரை கிடைக்கும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கீரை உண்மையாக ரொம்ப நல்லது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் கீரை நான் 3 டைம்ஸ் அலசி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதனோடு சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா அலசி இருக்குது. இதில் மணல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா அலசிக்கோங்க. உங்களுக்கு பார்க்குறப்ப கீரை நிறைய இருக்கா மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது வதங்கினா கொஞ்சம் தான் கிடைக்கும் நமக்கு. ஸோ பார்க்குறதுக்காக அந்த மாதிரி இருக்குது. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா மொத்தமாக சுருங்கிடும். பாருங்கள், இவ்வளோ கீரை இருக்கா மாதிரி இருக்குது. நம்மளுக்கு ஃப்ரை ஆகிட்டா எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இதில் நீங்கள் தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி அந்த கீரையிலுமே தண்ணி நீர் இருக்கும். நம்ம அலசி வச்சுருக்கோம், அதுலேயுமே கொஞ்சம் லைட்டாக தண்ணி போயிருக்கும் அதில். ஸோ நீங்கள் தண்ணிலாம் இதில் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிலே நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்கள், குறைஞ்சிருச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னமும் கம்மியாக தான் ஆகும் நமக்கு குவான்டிட்டி. இந்த கீரை இன்னமும் நல்லா வேகிறதுக்குள்ளே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. லைட்டாக அடியில் தண்ணி இருக்குது, அது மட்டும் இழுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா வெந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான் நமக்கு குவான்டிட்டி வருமே, பார்த்துக்குங்க. நம்ம பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு அவ்வளோ கீரை இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வேர்க்கடலையை நல்லா வறுத்து தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி இந்த கீரையோடு சேர்த்துக்கோங்க. நல்லா கீரையோடு சேர்த்து கிண்டி விடுங்க. கிண்டி விடுங்க நல்லா. சூப்பர்பான டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய்.